பரவாயில்லை, நூற்றி ஐம்பது சடலங்களை அவர் கிளறி போட்டு செய்வது என்பது எம்மால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஏனெனில் இத்தனைக்கும் காரணம், இத்தனைக்கும் பங்கு வகிக்கும் காரணம் ஒரே ஒரு ஆள், எங்களுடைய மக்கள்.
இது சம்பந்தமாக ஆணையாளர் வரைக்கும் கொழும்பு வரைக்கும் நாங்கள் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் செலவழித்து கடிதம் அனுப்பி இருக்கிறோம் ரிஜிஸ்டர் போஸ்டர்.
சுழிபுரம் திருவடிநிலை பகுதியில் சடலம் புதைக்கும் காணியை தனியார் ஒருவர் வாங்கியதால் சடலத்தை புதைப்பதற்கு மக்கள் பல்வேறு இன்னல்களை எதிர்நோக்கி வருகின்றனர். இந்த விடயமானது சங்கானை பிரதேச செயலக அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. இது குறித்து பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பில் இளைஞர் ஒருவர் கருத்து தெரிவிக்கையில், காலம் காலமாக சடலங்களை புதைத்து வந்த காணியை தனியார் ஒருவர் வாங்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த காணியானது யாருடைய பெயரில் இருக்கிறது என பிரதேச சபையிடம் நாங்கள் தகவல் அறியும் உரிமை சட்டத்தினூடாக கோரியிருந்த போதும் அவர்கள் அதற்கு பதில் எதுவும் வழங்கவில்லை. நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட சடலங்களை புதைத்த இடத்தை வாங்கிய நபர் அதிலுள்ள கல்லறைகளை இடித்துவிட்டு சுற்றுலா மையத்துக்கான கட்டடம் அமைக்கப் போவதாக கூறுகிறார். அத்துடன் ரொஜீனா என்ற சிறுமி படுகொலை செய்யப்பட்ட நிலையில் நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் அந்த பகுதியில் குறித்த சிறுமியின் உடலம் புதைக்கப்பட்டுள்ளது. அந்த வழக்கானது இன்னமும் நிறைவடையவும் இல்லை. அந்த நிலத்தை வாங்கியதாக கூறியவரிடம் நாங்கள் சென்று எவ்வளவு பணம் என்றாலும் பிரச்சனை இல்லை, அந்த நிலத்தை நாங்கள் வாங்குகின்றோம் என கேட்டோம். ஆனால் அவர் மறுப்பு தெரிவித்தார். இது குறித்து பல்வேறு தரப்பினருக்கும் கடிதங்களை நாங்கள் அனுப்பியுள்ளோம். இதுவரை பதிவு தபாலில் அனுப்பிய கடிதங்களுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரை செலவிட்டுள்ளோம். ஆனால் இந்த பிரச்சனையை தீர்ப்பதாக கடிதம் அனுப்புகின்றார்களே தவிர எந்த விதமான நேரடி விசாரணைகளுக்கும் அழைக்கவில்லை. பொன்னாலையில் மாற்றுக்காணியை பிரதேச செயலகத்தினர் வழங்கினர். ஆனால் அந்த காணியில் ஒரு முழம் கூட தோண்ட முடியாது. அந்த நிலத்தில் சடலத்தை புதைத்தால் பதினைந்து வருடங்களானாலும் மற்று போகாது. எமது பகுதியில் இருந்து சடலத்தை அந்த பகுதிக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்றால் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் வாகனத்துக்கு செலவிட வேண்டும். ஆகையால் இதற்கு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். இதன்போது குறுக்கிட்ட பொன்னாலை பகுதியைச் சேர்ந்த ஒருவர் தமது இடம் ஒரு இடுகாடு இல்லை எனவும் அங்கு சடலத்தை புதைப்பதற்கு அனுமதி வழங்க மாட்டோம் எனவும் இதற்கான மாற்று தீர்வினை கொண்டு வர வேண்டும் எனவும் தெரிவித்தார். பொன்னாலையில் அந்த காணி வழங்கப்படவில்லை, மூளாய் பகுதியிலேயே வழங்கப்பட்டது என சங்கானை பிரதேச செயலாளர் கவிதா உதயகுமார் தெரிவித்தார். குறித்த இந்த பிரச்சினைக்கு தமக்கு ஒரு நியாயமான தீர்வு கிடைக்க வேண்டும் என இந்த பகுதி மக்கள் எதிர்பார்த்து நிற்கின்றனர்.
அது தங்களோட பேர்ல வாங்கி கொண்டு வராங்க. அந்த அடிப்படையில இப்ப இருக்கிற காணி, அதாவது நாங்கள் கிறிஸ்தவர்களாகிய குறிப்பிட்ட மக்கள் அந்த இடத்துல நாற்பது வருஷ காலமாக சாட்ட நிலத்தை சுகந்தன் என்ற ஒரு பண்ணையாளர் வாங்கியதாக எங்களுக்கு மறுபடியும் ஒரு பிரச்சனையும் கொடுத்திருக்கிறார். ஆனால் ஒருவரிடம் சொல்லுகிறார் வாங்கி விட்டவன், ஒருவரிடம் சொல்லுகிறார் வாங்கவில்லை என்பது. நாங்கள் பிரதேச சபையிடம் தகவல் சட்டத்தினாலும் சரி கடிதத்தின் மூலமும் கேட்டோம். இது யாருடைய பெயரில் இருக்கிறது? உண்மையில நாங்கள் தாட்ட நிலம் தனியாருடைய நிலம், அதை ஏற்றுக்கொள்கிறோம்.
மயானத்தை வாங்கியிருக்கிறார்.
போவோம். அதாவது எனக்கு ஒரு சந்தர்ப்பம், இதிலே புதைக்கப்பட்டதுக்கான சீடி கூட நான் அம்மாவுக்கு அனுப்பியிருந்தேன். நான் நடந்தது இத்தனை பேர்கள் தாட்டு, அதாவது உங்களுக்கு தெரிந்து கொள்ள வேணும், நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட பொடி தாட்ட நிலத்தை வாங்கி வச்சுக்கொண்டு அந்த இடத்தை சுற்றுலாக்கி வைக்க போறாரா? நான் கேட்டேன், நாங்கள் அஞ்சு பேர் கேட்டோம், ஐயா நீங்களே இந்த இடத்தை வாங்குறீர்கள் என்றால் இந்த இடத்துல நான் வாங்கி விடாவிட்டால் ஆட்கள் வந்து தங்க மாட்டார்கள், ஏனென்றால் பயப்படுவார்கள், பேய் வந்துடும், அதனால வாங்கி என்ன செய்ய போகிறீர்கள்? இரண்டாவது கேள்வி, அதை நான் இடித்து விட்டு கிளறி விட்டு நான் கட்டணம் கட்ட போகிறேன். ஒரு மனிதன் செத்து போன மொழியை கிளறி அந்த இடத்திலே பிழைப்பு நடத்த வருகிறார் என்பதற்கு எங்களாலே கிறிஸ்தவர்களாகிய அத்தனை அது மனிதன் என்று உண்மையில அந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா ரெஜினாவுடைய பிள்ளை, எங்களுடைய கிராமத்திலே ஒரு வன்கொடுமை நடந்த சம்பவம். அந்த பிள்ளையுடைய வழக்கு நடக்கிற நிலம், ஏழு பேருடைய வழக்கு நடக்கிற நிலத்தை வாங்கியதாக கூறி இன்றைக்கு நம்ம மக்கள் கிறிஸ்தவர்களுக்குள்ளே பிரச்சனைகளை ஏற்படுத்துறது போன்ற ஒரு துணைப்பொருளை இன்று இரண்டரை மாதமா நாங்கள் போராடுகிறோம். ஆனால் இதுவரைக்கும் அந்த நிலம் யாருடைய பேரில் இருக்கிறது தாருங்கள் என்று கேட்டால் பதில் தரவில்லை. ஏன் தரவில்லை? எதற்காக தரவில்லை? என்ன நடக்கிறது? எங்களுடைய கேள்வி, நாங்கள் அந்த நிலத்தை உரிமையாளரிடம் போய் சொன்னோம், ஐயா நாங்கள் தாட்டு விட்டோம், அந்த நிலத்தை நாங்கள் வாங்குகிறோம். இப்ப வாங்கினவுடன் கேட்கிறோம், பத்து லட்சம் இல்ல இருபது லட்சம் ஆனாலும் அந்த என்னுடைய அம்மாவின் நிலத்தை நான் வாங்க தயாராக இருக்கிறேன், என்னுடைய தனிப்பட்ட சொந்த காசுல. ஆனால் அவர் அந்த நிலத்தை வாங்கி சுற்றுலாத்துறைகள் பயன்படுத்த முயன்கிறார் என்பது மிக கவலைக்குரிய விடயம். இது இது சம்பந்தமாக ஆணையாளர் வரைக்கும் கொழும்பு வரைக்கும் நாங்கள் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் செலவழித்து கடிதம் அனுப்பி இருக்கிறோம், ரிஜிஸ்டர் போஸ்டர். இதுவரைக்கும் எங்களுக்கு ஒரு கவலைக்குரிய விடயம், கூப்பிட்டு பிரதேச செயலகமோ கச்சேரியோ எந்த பதிலுமே எங்களுக்கு தரவில்லை. ஆனால் ஒன்று மட்டும் செய்கிறார்கள், அது மட்டும் மறந்து போக முடியாது. காசு இலவசமாக வருகிறதோ முத்திரை இலவசமோ தெரியவில்லை, கடிதம் மட்டும் தராமல் வந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் பார்த்து தருகிறோம், கதைத்து தருகிறோம், சொல்லி தருகிறோம், பதிலில்லை. நேரடியான ஒரு விசாரணைக்கு எங்களுக்கு அழைப்பு விடுத்து யாருடைய பெயரில் இருக்கிறது, இதை என்ன செய்ய போகிறீர்கள் என்ற பதிலை தருமாறு இந்த பாராளுமன்ற உறுப்பினரான ஐயா அவர்கள் மிக பணிவாக கேட்டுக்கொள்கிறோம். ஏனெனில் இது இறந்த கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமல்ல, ஒரு வழக்கிலே தாக்க வேண்டும் என்று சொன்னால் தாக்குவதற்கு இடமில்லை. இன்று அம்மா கடிதம் போட்டிருக்கிறார்கள், பொன்னாலேயே காணி வந்திருக்கிறோம், ரெண்டு ஏக்கர் உண்மை, சந்தோஷப்படுகிறோம். ஆனால் ஒரு முழம் கூட தாக்க முடியாத நிலம், அது அரச காணி. பதினைந்து வருடமானாலும் மச்சு போகாத நிலம். இன்றைக்கு அந்த நிலத்தை கொடுத்துவிட்டு எமது அந்த பிரதேசத்திலிருந்து பாண்டவட்டையிலிருந்து திருவடியிலிருந்து இருந்து நாங்கள் ஒரு கொடியை கொண்டு போக வேண்டுமானால் இருபத்தையாயிரம் ரூபாய் பஸ்ஸுக்கு தேவை. அத்தனை பேரும் மோட்டார் பைக்கில் போக வேண்டும். அதுதான் இருந்தாலும் பரவாயில்லை. நூற்றி ஐம்பது சடலங்களை அவர் கிளறி போட்டு செய்வதென்பது எம்மால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இதற்கு அன்பான வேண்டுகோள். ஏனெனில் இத்தனைக்கும் காரணம், இத்தனைக்கும் பங்கு வகிக்கும் காரணம் ஒரே ஒரு ஆள், எங்களுடைய மக்கள், எங்களுடைய சகோதரர்கள், எங்களுடைய அயலவர்களோட பிரச்சனையை கொடுக்கிற சுகந்தன் என்ற பண்ணை நடத்துவதாலே நமக்கு பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறது என்பதை இந்த இடத்திலே வலியுறுத்தி கொண்டு இதற்கான மீண்டும் ஒரு வேண்டுகோள், எம்மையும் அந்த காணி உரிமையாளர் யார் என்பதை கேட்டு அதற்கான ஒழுங்குகளை செய்தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஏனெனில் நாங்கள் செலவழிப்பது மட்டும் பெரிதில்லை, நான் நாளை இறந்து போனாலும் இடமில்லை என்பதை நினைத்து ரொம்ப கவலைக்குரிய விடயம் என்று கூறி விடைபெறுகிறேன்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.